இன்னும் எந்நாட்டிலும் பொன்னாடாக விளங்கக்கூடிய கிளார் கிராமத்தைச் சேர்ந்த தரணி, என்னுடைய தாய் மாமன், கிளார் கிராமத்தைச் சேர்ந்த தரணி தாய் மாமன் அவர்கள் எனக்காக நூத்தி ஒரு ரூபாய் கொடுத்துள்ளார். மாமா எங்க இருக்கிற?
போட்டுங்கிறாரு. அதோ
எங்க? அப்பா, நாட்டு எப்படி இருந்தது?
நாட்டி வெகி வெகி சிறப்பாகவே இருந்ததுமா.
அருமையா இருந்துச்சு.
யாரவ?
எடு எடு, இப்ப எடுக்கலாம் தாராளமா.
நான் சொன்னேன் அருமையாக இருந்தது.
அருமையா இருந்துச்சு, அருமையா இருந்துச்சு.
இஞ்சி இல்லடா, துணி அளக்கிற மாதிரி அந்த
ஆ ஆ வாயில வரல கூட
ஏய் அருமையாக இருந்தது.
அதான் அருமையா இருந்துச்சு.
நாட்டியத்தில் குறை என்பதே கிடையாது, சிறப்பான நாட்டியம்.
ஆமா எஜமா,
மா இருந்தாலும் திடீரென்று தந்தைக்கு மனதிலே ஒரு மனக்குறை.
அப்பா உங்களுக்கு மனக்குறையா?
ஆமா.
என்னப்பா நேர்ந்தது உங்களுக்கு? என்ன மனக்குறை சொன்னால்தானே தெரியும் எனக்கும்.
டேய், எனக்கு என்ன மனக்குறை தெரியுமா?
எஜமா என்னங்க?
குழந்தையை பார்த்தையா எப்படி இருக்கிறாள்?
ஆமா ஆ ஆ ஆமா, பருவத்துக்கு வந்துச்சு, பருவத்துக்கு.
கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டாள். என்னது? என்ன ஆடா இல்ல மாடாடா? அது ஆடா மாடாது.
எஜமா திருமண வயதுக்கு வந்து விட்டாங்க.
டேய், ஆமா, ஆகினாலே ஒரு நாட்டின் இளவரசரை பார்க்க வேண்டாம், உடனடியாக சுகுணாவிற்கு திருமணத்தை முடிக்கணும்.
ஆமாங்க.
போதும் நிறுத்துங்கப்பா. அப்பா எனக்கு என்ன வயசாயிடுச்சு? எனக்கு எதுக்குப்பா திருமணம்? எனக்கு இப்ப திருமணம் வேண்டாம்ப்பா.
ஐயோ சாமானா துரியாரி போடுமா?
டேய் பாவி, எந்த சாமான்டா?
ஏய், என்ன சாமா என்ன?
எஜமா குழந்தைங்க எவ்வளவு சாமான் எடுத்து வச்சுக்கிறா, அண்டா குண்டா அடி செட்டி எல்லாம் எல்லாம் துரு பூச்சிடாதே. என்ன
டேய், அது அத்தனையுமே வெள்ளி பாத்திரங்கள்.
எல்லாமே எழுதி பாத்துறான்
அங்க என்ன பாக்குற? அங்க என்னடா பாக்குற?
இல்ல அரண்மனையில.
மா, அதாவது அந்த திருமணம் செய்து வைத்து விட்டால் தன்னினுடைய கடமை முடிஞ்சிருன்னு நினைக்கிறேன்.
அப்பா அப்பா வேண்டாம்.
சரி, நீ ஒற்றுக்கொள்ளல, அது போகட்டும் விடு. மா, திருமணம்னு சொன்னேனே, அது இப்போது இல்லை.
வேறு எப்பொழுது
எப்போது என்று சம்மதிக்கிறேனோ அப்போது சம்மதித்தா போதும். அரண்மனைக்கு சென்று போய்விட்டு புறப்படு புறப்படு
ஆகட்டும் வரப்பா.
ஆ போய் ஆமா போய் ஆமா எஜமா
புறப்படு. அரண்மனைக்கு காவல், ஜாக்கிரதை.
அப்படியா எஜமா? வர்றா உஷா, வர்றா உஷா.
யாரடா நீ?
ஐயா நீங்க இருங்க.
மணிபுரி நாட்டில் நான் மாட்டார் மன்னார் மகாராணி நாட்டு தளபதி காவல் நால்வர் வந்திருக்கிறார்.
ஆ நாலு பேர் வந்துருக்கீங்களா? எதற்காக வந்திருக்கீங்க?
உனது மன்னரிடத்தில் முறைப்படி பெண் கேட்க வந்திருக்கிறேன்.
அடடா பெண் கேட்டு வந்திருக்கீங்க. சரி, இந்த விஷயத்தை நான் போய் எங்க எஜமா கிட்ட சொல்லிட்டு வரேன். எஜமா
என்னடா என்னது?
தாங்களை நாடி, தாங்களை நாடி.
இல்லப்பா, தாமல் ஏரி நாடி.
என்ன
தாங்களே ஏரி குளம் குட்டை கிணறு அப்படின்னு சொல்லிங்கன்னு.
எஜமா தங்களை நாடி எஜமா.
ஏய், தங்களை காணும் பொருட்டு
மணிபுரி நாட்டிலிருந்து அந்நாட்டு மன்னர், அந்நாட்டு மகாராணி, அந்நாட்டு தளபதியார், அந்நாட்டு காவல்காரர், இவங்க நால்வருமாக வந்திருக்காங்க.
இவர்கள் அனைவரும் எங்கே இருக்கிறார்கள்?
இருக்காங்க.
உள்ள சொம்புக்குது பாரு, தண்ணி மனுவை கூட அப்படி பைபாஸுக்கா போய் கைவிலி வார்த்தா. அப்புறம் இங்க வெளிப்புறத்தில் இருக்கின்றார்கள்.
நீ வெளியே நிக்கிறாங்க எஜமா. ஆமா எஜமா, வரவேற்பு கொடுக்க வேண்டும்.
வந்தவர்களுக்கு ஒதுங்கி நில்லு மன்னா.
அப்படியே இருங்க. அடி
குடிக்க முடியல, உப்பு பண்றேடா பையன் வந்து மாதிரி குடிக்க முடியல, பொசுக்கு பொசுக்குன்னு இருக்கிறேன்.
மகாராணி
அப்புறம் எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிறியா?
என்ன மச்சான் நல்லா இருக்குதியா?
நான் நல்லா இருக்கிறேன் வாய், நீ நல்லா இருக்கிறியா?
ஆமா, வீட்டுல என் தங்கச்சி எப்படி எப்படிக்குதா?
அவளுக்கு நான் துணுப்பிட்டு போலியா தாட்டங்கிறா.
ஏய் என்னடா என் குழந்தைய போலேதுன்றா?
ம், ஒண்ணு மாதிரி இருக்கிறாடா அவளும்.
ஆ என்ன மச்சான் அப்புறம் நீ நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறேன்.
என்ன உடம்பு சரியில்லைன்னு சொல்லுங்க சொல்லுங்க.
உடம்புலாம் அவன் சரியா போச்சு.
சரி அப்புறம் ஏ எப்படி?
ஏய் எங்க இங்க?
சரி சரியா என்ன பண்ணிங்கிற அப்புறம் குழந்தைங்களாம் எப்படி இருக்குது வீட்டில்?
ஆ ஆ நல்லா இருக்கிறாங்க அவளுக்கு.
ஆ மச்சான் ஒரு சமாசாரம் ஒண்ணு குழந்தையான சொன்ன சொல்லிச்சாலே உன்னாண்டா.
ஓ என்ன சொல்லு? அவ எதுவும் சொல்லு என்கிட்ட.
ஏய் குழந்தையான கருவாடு கேட்டனா கச்சை கருவாடு.
ஆ கச்சு கருவாடா?
ஆமா, உங்க ஊர் மீன் பிடிச்சிட்டாங்களா?
டேய் நேத்தாண்டா மீன் பிடிச்சான்.
அடே நேத்தான் பூச்சியா?
ஆமா.
ஆடா பாவி டேய், குழந்தையான கச்சை கருவாடு சொல்லியிருந்தனே டேய்.
ஆ
ஆ ஆ ஆ காய வச்சு குத்தானு புரியா?
ஓஹோ, நேத்தா மீன் பிடிச்சிருக்கிறோம். இன்னொரு பத்து நாள் ஆகும். காய வச்சு நல்லா குத்தான போறேன்.
டேய் பத்து நாள் ஆகுமா?
ஆமா.
ஆடா பாவி உடம்பு சரியில்லடா டேய், டக்குன்னு குத்தானுப்புடா.
ஆ இருந்தா இருந்தா போய் சேர்றா.
ஆடா பாவி டேய் மச்சான் கொஞ்சம் குத்தானுப்பா, கொஞ்சம் அதிகமாக குத்தானுப்புடா அண்ணா.
ஹாஸ்பிட்டல் போடான்னு சொன்னேன். சரி சரி, நான் குத்தான போறேன். ஆ
ஆ கொஞ்சம் ரசம் வச்சு சாப்பிட்றதுக்கு வேற ஒன்றும் இல்லை.
ஆ ஆ
குத்தான் குத்தான்.
டேய் டேய்
ஓ ஓ
என்ன ஓ
ஆ
என்ன ஓ
எங்க ஆளு எங்க போட்டாரு? அவரு அங்க.
ஏண்டா வாங்க இங்க.
ஆ ஓ
என்ன பேசுனீங்க?
என்ன பேசுறீங்களா
ஆ
என்ன பேசுனீங்க சொல்லு.
என்னடா?
எஜமா?
என்ன பேசுனீங்க சொல்லு.
என் மச்சான் ரொம்ப நாள் பார்த்து பார்த்தேன் எஜமா. அதான் நானே மச்சான் கொஞ்ச நேரம் பேசுனேன் சொல்லாண்டா டேய் நான் டேய்.
அதான் என்னடா பேசுறீங்க வாங்கடா அப்படி.
ஐயோ எங்க மச்சான் என் வாய் மிச்சா மிச்சாவன்.
உன் மிச்சானா?
ஆமா.
என்ன பேசுறீங்க ரெண்டு பேரும்?
எங்க ஊர் யாருல மீன் பிடிச்சாங்களான்னு கேட்டான்.
என்னது
எங்க ஊர் யாருல மீன் பிடிச்சாங்களான்னு கேட்டான்.
மீன் பிடிச்சிட்டாங்கன்னு கேட்டானா?
ஆ
மீன் பிடிக்கிறாங்க மேடம், ஏரியில தண்ணி கொஞ்சம் போச்சு.
ஆமா, பின்ன ஆ கண்டு குசுமா.
ஆமா, என்ன மீன் பிடிச்ச? கண்ட குசுமா?
ஆ ஆமா, நான் ஒரே ஆளு, ஒரு ஆளு கூட மீன் பிடிச்சிட்டு போறேன்.
நீயா?
அப்படியே ஒரு ஆளு கூட மீன்.
எவ்வளோ? அப்படியா?
ஆமா ஒரு கிலோ தான் எடுத்தேன்.
ஆமா, குழம்புக்கு எவ்வளோ எடுத்த? மீதியா கருவாடா?
கருவாடு போட்டுக்கிறேன். ஆமா.
யாருக்கு?
என் மிச்சானுக்கு உடம்பு சரியில்லை, உடும்பு உடும்பு சரியில்லை, குழந்தை பாவம் நாலு சுத்து கரைஞ்சு போச்சு.
ஆ காய்ச்சி போச்சு.
ஆ அதனால அவனுக்கு கொடுக்கலாம் தான் கருவாட்டுக்கு போட்டுக்கிறேன்.
காய வச்சே தாந்து கொடுக்கலாம்.
ஆமா ஆமா.
எப்படிங்கிறா துண்ணு நெக்கடி ஆட்டம் இவனாடா கொஞ்சம் போட்டா நாலு சுத்தி ஆடா முந்தாத்தி எகிரி எகிரின்னு வர்றான்.
குழந்தை பாவம் நாலு சுத்து கரைஞ்சு போச்சுன்னா.
மாமன் அடிக்கிறதுக்கு மாமன் அடி அவன் தான் ஏதோ பேத போதையில பேசுறானா அவன்கிட்ட போலாமா?
என்ன பண்றது? அவனா வாயை குத்து சூத்த புண்ணாக்கிறான். என்ன பண்றது? விடு.
ஐயோ ஏர்ல மீன் பிடிக்கிறான்.
போட வேண்டியது போட வேண்டியது போனா.
மீன் ஆ மண்ணா ஆமா நலத்தானா?
சுகுண மாட்டாரு.
ஆ நலத்துல அவர் நாடு காட்டுங்கிறார் வந்து.
டேய்
டேய் நலத்தை வித்துட்டு நாடகாரத்து எனக்கு தெரியாதா?
நான் என்ன நீ காட்டுப்பண்ணா வேணாம்.
அதையா கேட்டேன். டேய் மண்ணா சௌக்கியம் தானா?
ஆ சவுக்குமாரெல்லாம் எடுத்து போட்டாரு. மொத்தம் வேலிக்கேத்த மரமோ முளைஞ்சிக்குது. எல்லாம் வெட்டி வெட்டி வியாபாரம் பண்ணிக்கிறார், கட்ட வியாபாரம்.
ஏய்
ஒரு நாட்டுக்கு மன்னர் கட்ட வியாபாரம் அவரு
ஆமா. ஆ ஏன் சோளம் போடுறாரு அவங்க ஊர்ல ரெண்டு சோளம் தெரியாத உனக்கு?
எதமா எனக்கு தெரியாத கேட்டா ஒரு மன்றா
பாத்தியா?
ஆ
டேய் மண்ணா சௌக்கியம் தானா?
அதான் வேலை.
ஆ ஆ சோமனம் கட்ட மாட்டாரு, காலைல பேண்ட் போட்டு பாரு.
ஆ சேமம் தானா?
பேண்ட் போட்டு பாரா.
நீ என்ன கேட்ட?
அவர் யாரு?
யாரு?
ஒரு நாட்டு மன்னர்.
ஒரு நாட்டு மன்னர்.
நம்முடைய அரண்மனை நாடி வந்து விட்டார் என்பதற்காக நலனை விசாரித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆமா. ஆ
குறுக்க குறுக்க பேசுற, ஏன்டா பேசுற?
ஊர் தேடி வந்துட்டாரு, நீ ஓடி தேடி தண்ணி ஊத்து.
ஓடு தேடாதப்பா.
ஆண்டா
மண் பானை தெரியுமா? மண் பானை.
ஆ
அந்த பானையை தான் ஊத்தணும்.
பெல்லா பெல்லா
இல்லையம்மா, ஓடி ஆடி உபசரம் செய்ய வேண்டும் சொன்னதுமா.
டேய் மன்னா, என்னை நாடி வந்த காரணம் என்னவென்று தெரிந்து கொள்ளலாமா?
மன்னாரே, எதற்காக வந்திருக்க தெரியுமா?
சொல்லுங்க.
எனக்கு ஒரு மகன் இருக்கிறான் ராஜா.
சரி.
அவனுக்காக உன் மகளை பெண் கேட்க வந்திருக்கிறேன்.
அடடே, பெண் கேட்டு வந்து விட்டீர்களா?
அதே டே நல்ல எதுமா எதுமா?
டேய் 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 வாடா இங்கே.
ஆ ஆமா,
நல்ல விஷயம் தான். இப்போதான் குழந்தை திருமண விஷயத்தை பத்தி பேசிக் கொண்டோம்.
பேசின்னு இருந்தோம்.
நல்ல நேரம் அவர்களே பெண் கேட்டு வந்துட்டாங்க.
ஆ ஆமா, தள்ளி விடு.
என்ன செய்யலாம்? என்ன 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 தள்ளி விடு.
ஓட்டி அனுப்பு. அவன் தான் சொன்னான்.
டேய், அவர் யாரு?
ஒரு நாட்டு மன்னர், நீங்க ஒரு நாட்டுக்கு மன்னர், இளவரசர், இளவரசிங்க.
நான் யார்? அவருடைய மகன் யார்? என்னுடைய மகள் யார்? எப்படி இருக்கின்றது பொருத்தம்?
பொருத்தம் என்றால் லவடா பொருத்தம்,
எவன்
இது அல்லவா பொருத்தம்?
இதெல்லவா பொருத்தம். அதான்
அப்படி என்றால் பெண்ணை பார்க்க வேண்டும், என் மகளை பார்க்கணும்.
ஆமாம்.
டேய், குழந்தை பார்க்கணுமா?
எஜமா வாங்கி பார்க்கணுமா? எஜமா ஆ நான் பார்க்கணும்.
அதனால அரண்மனை உள்ளே சென்று ஒரு குழந்தை ஓடு.
ஐயோ அம்மா, மகளேம்மா, மாமா இங்க
என்னடா?
சொல்லுடா சொல்லுடா.
எங்க குழந்தை வராதுமா,
ஏன்டா
ஏண்டா என்னாச்சு?
வராதுமா, குழந்தை குளி குளிச்சுக்குதே.
ஏய் என் பொண்டாட்டிடா பாவிங்க.
டேய், என் மகன் என்ன பண்ற? டேய் ஐயோ, ஏஞ்சுப்பா, ஏஞ்சுப்பா, ஏஞ்சுப்பா. என்னம்மா ஆச்சு? ஓ ஐயோ
அந்த அம்மா திரௌபத, நீங்க ரெண்டு பேரும் துச்சாதன.
ஆ ஐயோ என்ன எஜமா?
வீடடா வீடடா உருடிங்க.
ஏண்டா
இதோ இதோ ஐயோ இல்லையா?
நீ என்ன பண்ண?
அம்மா உனக்கு எதுவும் ஆகலல்ல? எதுவும் ஆகலல்ல?
அவனு ஆசைப்படுறியோ?
ஐயோ இல்ல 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 இருமா.
நான் தான் கால் தவறு இவன் வந்துக்கிறான் போல.
அவன் என்ன சொன்னான்? அந்த பொண்ணு வேணாமா? ஏமா
டேய்
ஏன்டா?
அந்த பொண்ணு வேணாம் வேணாம் வேணாம்,
எதுக்கு
டேய்
வாங்க போலாம் நம்ம.
எதுக்கு என்ன சொன்ன?
அவன் என்ன சொன்னான்? அவன் என்ன வார்த்தை சொன்னான்? என்ன வார்த்தை சொன்னான்? குளி குளிச்சுட்டு வந்தான். வேணாம் வேணாம் வேணாம்.
டேய் ஆடா எவன்டா அவன்?
என்ன அவன் தான் சொன்னான்.
ஏண்டா என்ன வார்த்தை சொல்லணும்?
எஜமா
ஒரு
நான் தான் எஜமா வாய் தவறு சொல்லிட்டேன் எஜமா.
வேற நாட்டுல பொண்ணு போய் பார்த்தா போலாம்.
டேய் அப்பா குளியில இறங்கி வந்து குளிச்சு கொண்டு இருக்காங்க சொல்ல வரது மாத்தி சொல்லிட்டேன் எஜமா.
இருடா.
அதுக்குள்ளேயே அவன் என்னன்னா அலங்கோலம் பண்றான் பாரு. டேய், ஒழுங்கா போய் ஆச்சுடா போடா.
இஸ்னு ஓடுற மாதிரி என்ன ஓட்டமா அவன்? கூண்டாங்க எஜமா. அம்மா வாமா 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 வாமா.
டேய் அன்பு, எதற்காகடா கூப்பிட்டீங்க?
என்னம்மா? அம்மா அப்பா வர சொன்னாருமா உங்களை?
அப்பா எதற்காக கூப்பிட்டீங்க?
மகளே, உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா? ஒரு சந்தோஷமான விஷயம். உன்னை பெண் கேட்டு உனக்கு திருமணம் ஏற்பாடு செய்வதற்காக மணிபுரி நாட்டிலிருந்து மார்த்தாண்ட மன்னர், மகாராணி, தளபதியார், காவல்காரன் அனைவருமே அரண்மனைக்கு வந்திருக்கிறாங்க.
அப்பா அனைவரும் எங்க இருக்காங்க?
டேய்,
தரிசாங்கம்மா தரிசாங்கம்மா. பாருமா, மாமா வந்திருக்காரு, மாமி வந்திருக்கு, தளபதியார் கீழ்றார்
இல்லடா சொல்லிறாரு
இருக்கிறாரு.
இருக்கிறாரு, அந்நாட்டு காவல்காரர்.
நான் என்னடா செய்யணும்?
அனைவருக்கும் வணங்குமா.
ஆகட்டும்டா.
போமா போமா.
மாமா என்னை வாழ்த்துங்கள் மாமா,
சுகமா இருக்க வேண்டும்.
என்னை வாழ்த்துங்கள் மாமி.
பாய் காமி
வாழ்க.
டேய், எதை காமிக்கிறது?
மருமகளுக்கு ஆசீர்வாத காமி என்னம்மா.
அப்படி சொல்லி தொலை.
அதான் அதான்.
ஐயா தளபதி யாரு? நீங்களும் என்னை வாழ்த்துங்கள் ஐயா.
என்னடா என்னடா என்ன பார்க்காத பா
ஏய், என்னடா போன பாக்குற பாக்குறா?
என்னடா?
டேய் அட தேவடியா பையா,
ஐயோ அடிக்கிறாங்க. ஐயோ அடிக்கிறாங்க போட்டு
அட திருடனுக்கு போந்த பையா, என்ன குதிக்கிற?
என்ன போய் சொல்லுங்க பின்னாடி நின்னுக்கிறா
என்னடா டேய்,
வேற அவசரப்பட ஏற்பாடு பண்றேன்.
என்ன பைத்தியக்கார பசங்க கம்பெனி வச்சுன்னு பெரு. ஏய்
நில்லு. என்னாச்சு அவனுக்கு?
என்ன ஆச்சு உனக்கு?
என்னடா பாக்காத்து பாத்துட்ட? ஏய்
அப்பா வரும்போது நல்லா வந்தாவ என்ன பாக்குறது கட்டிச்சா?
வரும்போது நல்லதா வந்தான், உன்னை பார்த்ததுலேயே மாட்டான்.
சூப்பர் புகுரு.
ஏய்,
சூப்பர் பிகிறோம்.
அட கொலை செவுல அவுள் வாங்குவோம்.
அட ஒன்பது.
ஏம்மா வணங்குமா அவர் இடத்துல அந்நாட்டு காவல்காரம்மா.
ஐயா காவல்காரரே, நீங்களும் என்ன வாழ்த்துங்க.
அம்மா நீ பத்தும் பெத்து பதினாறும் பெத்து எல்லாம் சத்து
ஆ
ஏய்
நெல்லருப்பாய். ஆ இல்ல இந்த கையில வாத்தன நெல்லருப்பாய்.
அறிவு கவனக்கு
எல்லாரையும் சாவடிச்சிரு, நீ ஒண்டியா உயிரோடு வாழ்.
ஆ
ஆ
அத பெரியவங்களா வாழ்த்துவாங்கல்ல.
டேய், பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாழ் வாழ வேண்டும்.
ஆ
அவர் எந்த கையில வாழ்த்துறான் பாரு எஜமா, எந்த கையிலயா?
அந்த வாரம் வரையிரு மா
ஏய்
அப்பா
அனைவரத்தில் ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டாய்.
ஆமா.
அரண்மனைக்கு சென்று திருமண கோலத்தை தயாராக கொண்டது.
ஆகட்டு வரப்பா.
புறப்பட புறப்பட புறப்படு.
ஆ பாமா பாமா. ஏய் ஏய்
ஐயோ ஐயோ துணைக்கு போனா
போடாத.
அது யார் தெரியுமா?
யாரு எதுமா உன் பண்ணாத
யார் தெரியுமா?
என்னடா ஊரா பண்றா?
டேய்,
அவன் சொல்றானே எஜமா.
என்னுடைய மகள் சுகுணா.
என்ன போட்டு வளர்க்குற? நல்லா மூசி மூசின்னு என்ன போட்டு வளர்க்குற?
என்னது என்ன போட்டு வளர்க்குறியா?
ஆ சொல்லு.
என்னென்ன போட்டுன்னு கேட்டுக்கோ. காம்ப்ளெக்ஸ், யூரியா, D A P, potash, பேக்டம்பாஸ், குருணை, பியூடான், போரட் இதெல்லாம் போட்டு வளர்க்குறேன்.
ஆஹா எட்டு வகையான மருந்து போட்டு வளர்க்குற.
ஆமா.
அதனால தான் அப்படி மொட மொடன்னு இருக்குது நல்லா கரும்பாட்டம்.
டேய், என் மகளை பார்த்தா கரும்பு மாதிரி தெரியுதா?
ஓ
ஆ எஜமா
டேய், என்னுடைய மகளை பார்த்து இவன் கேக்குறானே, இவன் வயிற்றுக்கு என்ன சாப்பிடுவான்?
கேக்குறானே, அவன் வயித்துக்கு அவன் பீ தோன்றான்.
டேய் எவனவன் பிரியாணிடா பிரியாணி
பிரியாணி பிரியாணி.
பிரியாணிடா, பிரியாணிடா அது.
பிரியாணி. ம்
மன்னா, என்னுடைய மகளை உனக்கு பிடித்திருக்கிறதா?
மன்னா பிடித்திருக்கிறது. இன்றைய நாள் நல்லதாக இருப்பதால் தாம்பலத்தை மாற்றிக் கொள்ளலாம்.
அப்படி என்றால்
அரசு எத்தனை போடா பல. இதுக்கு தான் இந்த கரமாந்திரம் நான் வரல வரலன்னு. இந்த கரமாந்திரம் இதுக்கு தான் வரலன்னா சொன்னேன். என் மட்டாட்ட அங்கே மீன் குழம்பு வச்சு நான் துணு விட்டு திரும்ப.
என்னாச்சு உனக்கு?
இந்த கரமாந்திரம் எனக்கு கூட்டு வந்து எவ்வளோ நேரம் இந்த கையில் வச்சுருக்குது, கை வலிக்கல எனக்கு.
இதுவா பலுவா இருக்கு?
அப்படின்னு என்ன எங்கன்னா உங்க வீட்டுல கரமாந்திரம் எடுக்கும் என்னை கூட்டு வந்துடுறானுங்கிறதுங்களா?
டேய்,
சரி
வாயில நல்ல வார்த்தையா வரதா? டேய் எட்ரா.
எடுக்கணுமா?
ஏய் எர்ரா டேய் முதல்ல.
சரி எடுக்கிறேன்.
ஏய் தூக்கிலாம் பாருடா. ஏய்
எதுமா இங்க வா, நான் தோய்ச்சிட்டேன்.
என்ன
அவன் நீளம் போடுவான். நீ எத்தனை போய் கொட்டா பின்னாடி காய் வச்சிருந்தா.
அவர் வந்தானாடா அவரு?
யார்?
டேய்
அவன் சொல்றானே தூக்கி போட்டு.
அது இல்லைங்க,
ஏத்து குடுறா டேய்.
அரும்பாக்குது, தண்ணி தெளிச்சு கும்மி வச்சுக்கிறேன், அப்புறம் பூத்துரும்.
ஆ
இந்தா குடி.
மன்னா, பெண் எனது பொன் உனது.
ஆகட்டுங்க. பெண் உனது பொன் எனது.
பெண் எனது பொன் உனது.
பெண் உனது பொன் எனது.
பெண் எனது பொன் உனது.
பிடியுது. திருமணம் எப்பொழுது?
வருகிற வெள்ளிக்கிழமை வைத்துக் கொள்ளலாம்.
ஐயோ போய் போய் வெள்ளிக்கிழமை வைக்கிறீங்க, வெள்ளியோ கொல்லியோன்னு நீ வேணா.
டேய் டேய் சிறப்பான நாள் வெள்ளிக்கிழமை. சரி விடு, சனிக்கிழமை வச்சுக்கலாம்.
சனி பாதத்துல பிடிக்கும், நாய் படாத பாடு.
சரி ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, சரி செவ்வாய்க்கிழமை இருக்குல்ல, சரி புதன் ஒண்ணு இருக்குல்ல,
ஐயோ தீ பட்டால் வேணாம் வேணாம். செவ்வாய் அவாயின்னுவாங்க, போதங்காம புத்துல இருக்கிற பாம்பு கொடி அடி பார்க்காதான் வேணாம்.
சரி வியாழக்கிழமை.
விசாயமா கசாயின்னு வாங்க, வேணாம்.
வேற எங்க வச்சுக்கலாம் கல்யாணத்தை?
வேற நல்ல நாளே தெரியல போல இருக்குது உங்களுக்குலாம்.
வேற என்ன வச்சுக்க போற?
வாரத்துல ஒரு ரெண்டு நாள் முடிஞ்சு போச்சியா
ஆ
அப்படி சொன்ன வெள்ளிக்கிழமை வச்சுக்கலாம் விடு.
அவனை திட்டாதமா, அவன் சரியா தான் சொல்றான்.
எப்படி வா?
வாரத்துல வருது ஏழு நாள், அந்த ஏழு நாள் ஏடா கூடமா போயிடுச்சு. மாதத்தை மாத்தி பார்க்கலாமே.
சரி மாத்து.
மார்கழி மாதம் பதினாறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை நாலரைக்கு மேல ஆறுக்குள்ள வச்சு.
ஆஹா, அருமையான மாசம் அது, சூப்பரு. ஆ வச்சுக்கலாம், தப்பு இல்லை.
மார்கழி மாதம் போய் பேட நாள் பதினாறாம் நாள் நடுக்கூத்து, ஞாயிற்றுக்கிழமை நாலரா ராவு காலத்திலேடா எவனா கல்யாணம் பண்ணுவான்.
யார் சொந்த
எனக்கு ஆயிடுச்சா? எனக்கு ஆயிடுச்சு.
மனைவியோட சந்தோஷமா இருக்கிறியா?
ஒரே நாள் தான் ஓட்டி போட்டான்.
எப்படியா பெண் உன்னோடு வாழ்வாவோ?
எஜமா? அவனை தப்பு சொல்லாதே, அவனும் சரியா தான் சொல்றான்.
எப்படி எப்படி
பாஞ்சாவது நாள் நடப்போம், பதினாறாவது நாள் காரியம் வச்சுக்கலாம்.
ஏய்
யாருக்கு நடப்பு யாருக்கு காரியம்?
அவங்க ரெண்டு பேரும் காரியம், உனக்கு கரமாத்திரம்.
ஏய்,
அப்பா வாய்ப்பட்டு ஏதோ ஒரு நடப்பணி கைங்கிறமா ஒரு ஆட்டம் ஒன்று ஆடிட்டு பண்ணி.
ஓ நீ செத்தனா நான் தான் வந்து ஆட்ட ஆடுவேனே.
என்ன ஆட்டம் ஆடுவ?
ஹரிச்சந்திரா
ஓ மயான
யார் ஹரிச்சந்திரன்?
நான் தான் சும்மா அப்படியே அப்படியே வீர நட அப்படியே
மயான கண்டத்திலே ஹரிச்சந்திரன்
டேய் டேய் டேய்
அப்படியே வேகம் அதுவும். ஆமா நான் தான்.
சந்திரமதி யாரு?
சந்திரமதி யாரப்பா?
சந்திரமதியா? நாம மகாராணமா?
டேய் மகாராணி அம்மாவா?
ஆ
டேய் அந்த ஹரிச்சந்திரா நாடகத்துல அந்த மயான கண்டத்துல மூணு மணிக்கு மேல அம்மா வெளியே வந்து ஒரு பூல
ஆ ஆஹா. புலம்படா டேய் புலம்படா.
இருடா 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 இருடா.
பட்டாசுலாம் வைக்காங்க எங்க மகாராணியம்மா. இருமா, ஐயோ இருமா இருமா.
ஏய் அது புலம்பும்.
அதான் அதான் பையன் வாயில அதான் அதான் புலம்பு
புலம்பல் மன்னவா
சரி மன்னா, அப்படி என்றால் வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று என்னுடைய மகளை மணப்பெண் கோலத்தோடு அழைச்சிட்டு வர திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடு.
ஆகட்டும்.
நாங்க ஏற்பாடு செய்ய வேண்டுமா?
நாங்க ஏற்பாடு பண்றோம்.
அப்படியா?
ஆ
ஆமா, வாங்க
புறப்படுங்க.
வாங்க போலாம்.
போலாம் போலாம் போலாம்.